பாண்டி மாடு மணிகண்டன் மாடுப்பா.
சார் புடி.
கரூர் சேர்வைக்காரன்பட்டி பாண்டி மாடு மணிகண்டன் பா.
போலீஸ் கொஞ்சம் வாகனத்துல ஏறிக்கங்க. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி. இன்னும் ஒரு சுத்து எக்ஸ்ட்ரா. நல்லா புடி, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அருமையான மாடுப்பா.
அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மணப்பாறை மாட்டு வியாபாரி குமார் மாடு கருப்பு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டு ஒரு கட்டில் பா, ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் அண்ணே எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். நம்பர் 1 போட்டோகிராபி சார் அந்த மாடு செவலூர் பழனிசாமி பூசாரி மாடு அழகுப்பா.
நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 300 ரூபாய்.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா.
நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 300. பார்த்து கவனமா எடுத்துட்டு போனேன்.
கூத்தப்பார் சுப்பிரமணிய நினைவாக தருணிகாவின் ஜாக்ஸ் பேர மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடுப்பா. Kalingapatty jallikattu சும்மா கடைசி வரைக்கும் களை கட்டிக்கிட்டு இருக்கு. காலை வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. போன மாடு கட்டில் கொடுத்துருக்காங்க, பெரிய மாடு. டி உடையபடி மாத ஆடியோஸ் சவரிராஜ் மாடுப்பா. மாடு வெட்டி போட்டு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒன்றிய செயலாளர் ஆனா எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஆனா ஏற்கனவே போன மாடு கட்டில் கொடுத்துருங்க, இந்த மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. இல்ல இல்ல, ஒரு கட்டு மட்டும் சரி கட்டில் கொடுக்கணும். மாடு சூப்பர் மாடுப்பா. சொரிப்பாறைப்பட்டி இருளப்ப கருப்பர் கோயில் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி மாடு. சொரிப்பாறைப்பட்டி இருளன் கருப்பன் கோயில் மாடுப்பா. மேஸ்திரி சுப்பிரமணிய மேஸ்திரி சார்பாக மாடுப்பான். சொரிப்பாறைப்பட்டி இருளப்பன் கோயில் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அழகுடா. ஆத்திரத்தை அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணே மலைக்குடிப்பட்டி ஜெய் மொபைல் சிறப்பாத மாடு சுக்காம்பட்டி சுரேஷ் மாடு. ஆமா, ரெண்டு மாடு கொடுக்கணும். அண்ணே குடத்தை கொடுத்துட்டு வேற வாங்கிக்கோங்க அண்ணே.
குக்கர் போச்சுடா.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. வடக்கு எருதுப்பட்டி என்ன சன்ஸ் மாடு புடிச்சு பாரு. சரி,
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்று ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ், ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய செயலாளர் சேர்மன், ஒன்றிய செயலாளர் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. கல்லுக்குழி ரஞ்சித் நினைவாக கல்லுக்குழி தெய்வத்திரு அன்பு மாடுப்பான். கல்லுக்குழி ரஞ்சித் நினைவாக கல்லுக்குழி தெய்வத்திரு அன்பு மாடுப்பான்.
ஏய் வாழை பிடிக்காதபடியா.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டா. துவாக்குடி வழக்கறிஞர் மகேஷ் மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஏய் பின்னாடி மாடு.
களத்துப்பட்டி கருப்பையர் நினைவாக பாலு மாடு காளி மீனா ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர். திருச்சி மாவட்டம் துவாக்குடி தர்மலிங்க மாடு. அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாட்டுக்கு 2000 பணம்ப்பா. வர்ற மாடா ரொக்க பரிசு இருக்கு, பிடிங்க. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு தம்பி. மாடு திருமணக்கு அப்புறம் பிடி தம்பி. திருமணக்கு அப்புறம் ஒருத்தர் மட்டும் ரொக்க பரிசு.
சூப்பர் புடி தம்பி,
மாட்டி அவர் என்ன நாராஜ் சார்பா எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு கொடுத்துருவேன்.
சூப்பர் புடி தம்பி, வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க வா. உங்க கையால
திருச்சி மாவட்டம் கருங்குளம்.
தம்பி வந்து ரொக்க பரிசு வாங்கிக்கவா.
திருச்சி மாவட்டம் கருங்குளம் ராசகர் மாடு கஜாப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு.
எஸ்எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
விட்டுறா விட்டுறா. நல்லா அப்படி வெட்டி விட்டு பிடிக்காம நல்லா அப்படி.
நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி குமர நகர் மாரி பிரதர்ஸ் மாடு.
மாடு ரிட்டர்ன் வீரர்கள் ஜாக்கிரதை. மாடு ரிட்டர்ன்.
ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். கலிங்கப்பட்டி மாட்டு வியாபாரி நாகராஜ் சர்பாத மாடு. முள்ளிப்பாடி மாட்டு வியாபாரி மணிக்கவுண்டர் மாடுப்பா. முள்ளிப்பாடி மாட்டு வியாபாரி மணிக்கவுண்டர் மாடு.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்கம் 200 ரூபாப்பா. 200 ரூபா ரொக்கம். மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200 ரூபா.
பிளாக் அந்த ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்கப்பா பரிசு. இங்க வாப்பா. அண்ணா, நீ
கலிங்கப்பட்டி அம்மன் ஆடியோ சிறப்பாத மாடு.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்கம் 200.
வீரப்பூர் பெரிய காண்டியம்மன் கோயில் மாடு. ஆலம்பட்டி எஃப்எஸ்சி சுல்லான். விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். விழா கமிட்டி சிறப்பு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
சூப்பர் மாடுப்பா.
முடிச்சு பாரு. சத்திரப்பட்டி எஸ்பி சதீஷ் மாடு செல்லாப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெட்டி பெற்றது ஒரு அண்டா. காலத்துப்பட்டி காளியப்பன் மாடு KSNs. Kalathupatti Kaliappan மாடு அசுரன்.
தண்ணியா
புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி.
யாருக்கு வேணும்?
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. சுமன் மாடு KSNs மாடு அசுரன் பா. ஒன்றிய செயலாளர் என்ன எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. தெரசால்புரம் செபஸ்தியார் கோயில் மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்கப்பா.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு.
குடி பெரியதனம் அந்தோணி மாடு வெள்ளையன்.
ஏய், அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. இலுப்பூர் மைய கொண்டபடி சீனி மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மெக்கானிக் அண்ணன் மனோகர் சிறப்பு அந்த மாடு வையம்பட்டி வெங்கடாச்சலபதி டிராவல்ஸ் மாடு மருதுப்பா. ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மணப்பாறை மெக்கானிக் மனோகர் சிறப்பு அந்த மாடு வையம்பட்டி சங்கர் நினைவாக இபி குமார் மாடு வீரா. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டாப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200 ரூபாய். இங்க வா அண்ணே.
திருச்சி பொன்னுரங்கபுரம் சந்தன குருசாமி கருப்பன் மாடுப்பா.
அண்ணே தொப்பிக்காரண்ணே,
விழா கமிட்டி சார்பா ஒரு பெரிய அண்டா.
இங்க வாப்பா, இங்க வாப்பா.
விழா கமிட்டி சார்பா ஒரு பெரிய அண்டா.
அண்ணே கொடுங்க, உன் கையால கொடுங்க. மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கரூர் மாவட்டம் பூஞ்சோலைப்பட்டி மகாமணி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. திருச்சி செட்டியப்பட்டி அம்சு மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி தர்மன் மகன் ரஞ்சித் மாடு அமரன்பா. ஒரு குக்கர் அந்த பயல பாருங்க. ஐயோ ஐயோ, டேய் டேய் வெளில போடா தம்பி. மாடு இந்திரா கணேசன் காலேஜ் ஆசிரியர் வந்து மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்படியா?
விழா கமிட்டி சிறப்பு ஒரு பெரிய அண்டா. மேலூர் வெள்ளையன் குரூஸ் மேலூர் ராஜேந்திரன் பூசாரி மாடு காட்டூர் பேபி வெற்றி பெற்றதுப்பா.
நீங்க போங்க.
கேபிஎம் சன்ஸ் மாடு அருணாம்படி கேபிஎம் சன்ஸ் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு
ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200. மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200 ரூபாய்.
புடிச்சு பாரு.
அவர் கையாலே வாங்கிக்கலாம்.
பிஆர் ரைஸ் மில் அது அடுத்து, இது அடுத்து, இது அடுத்து.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200.
அந்த ஐயா பாரு ஜம்முன்னு இருக்காப்ல. ஐயா
ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, தெளிவான மாடு.
ஒரு அழகு அழகு ஒரு கட்டில், ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில், நல்ல பெரிய மாடு.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்கப்பா. மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு வந்து வாங்கிக்க.
பிஆர் ரைஸ் மில் பழனி அன்னை சார்பாக அந்த மாடு. கரூர் மாவட்ட பேரூர் உடையாப்பட்டி நாகராஜ் மாடு, இளையராஜா டெய்லர் நாகராஜ் மாடுப்பா.
ஏய் இங்கிட்ட வந்து பரிசு வாங்கிக்க. ஏன் நிக்கிற தண்டமா? இங்கிட்டு வா தம்பி,
அடுத்த ஒரு மாட்டுக்கு முந்தைய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு நிமிஷம் இருங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா, இங்கிட்டு வாங்க,
இப்ப இதுக்கு ஒரு அண்டா பாக்கும்.
இங்க வாங்கிக்கோங்க. மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200.
வீரர் வெற்றி பெற்றார். சேர்மன் செல்வராஜ் சார்பு அந்த மாடு. மஞ்சப்பட்டி தர்மராஜுக்கு அந்த மாடு தருண் புலி மாடுப்பா.
அண்ணே ஒரு நன்றி சொல்லிட்டு போனேன்.
மாட்டுக்கார 1000 ரூபாய் ரொக்க பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக மாடுபிடி வீரர் காட்டூர் கார்த்திக் மாடுப்பா. மாடுபிடி வீரர் காட்டூர் கார்த்திக் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு ரெண்டாப்பா. கரூர் மாவட்டம் கடவூர் பேய் மாடுப்பா. கரூர் மாவட்டம் கடவூர் பேய் மாடு. புடிச்சுப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200. ஏய் மஞ்சளி போடாத தம்பி, மஞ்சளி போடாத. வர்ற மாட்டுக்கு
கரூர் மாவட்டம் கடவூர் பேய் மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு முடிஞ்சா தொட்டு பாருப்பா, முடிஞ்சா தொட்டு பார். ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிப்பா 200 ரூபா.
கே உடையப்பட்டி எஸ் எஸ் ராஜா சிறப்பு நல்லா பிள்ளை புதூர் குமரேசன் நினைவு மாடுப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
Kalingapatti NSK Senthil சிறப்பு அந்த மாடு. சந்தப்பட்டி பால்கா ராமகிருஷ்ண மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் பிடி.
புல்லட்டுப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. உங்களூர் வீர கவுண்டர் நினைவாக தளபதி லோகேஷ் மாடு RK Naveen மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. செங்கலாக்குடி பாலு பேரிக்காடு மாடு. பாலு பேரிக்காடு உரிமையாளர் காலை வெற்றி பெற்று ஒரு கட்டில்பா.
ஏமா இந்த மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போயா. சரி அடுத்த மாடு கொடுத்துக்கோங்க. ஏய் வா, கட்டில் வாங்கிட்டு போறவங்க வாப்பா. ஏய்
விட்றா விட்றா நல்லா படி.
அவருக்கு தானே காசு.
சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்றாத.
ஏய் இங்கிட்டு வாப்பா, ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கரூர் மாவட்டம் கழுகூர் மாகாளிப்படி கருப்சாமி கோயில் மாடுப்பா.
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
மாட்டி அவரின் நாராசர் வந்த மாடு குளத்தூராம்பட்டி ஜெயராஜ் மாடுப்பா. கலியப்படி தமிழ் செல்வன் சிறப்பு அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் எண்ணுடையம்பட்டி பழனிசாமி மாடு சின்னவன்பா.
அவனை போய் வெளியே கொடுங்கயா. ஏய் அவனை வெளியில தூக்கி போடியா.
ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு ஆள் ஒரு ஆளு. அப்படியே முன்னாடி வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. அல்லித்துறை லாரன்ஸ் நினைவாக இன்னாசி மாடுப்பா. சிறப்பான முறையில ஒளி ஒளி அமைச்சிட்டு இருக்க அம்மன் ஆடியோ உரிமையாளர் சின்ன நன்றி.
மாட்டுக்கார் குமார் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாப்பா.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
மாட்டுக்கார் குமார் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வா.
மேல கல்கண்டார் கோட்டை தகர வீடு TR Suresh மாடுப்பா.
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா. மாடு அருமையான மாடு.
வெற்றி பெற்றதுப்பா.
தேவையில்லாம அலம்பல் பண்ணாத, பின்னாடி போ. ஒரு ஆள் ஒரு ஆளு. சூப்பர் மாடு, மாடு வெட்டி
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரியநாச்சி கோவில் பூசாரி சின்னையன் மாடு பழுதேரி புழுதேரி அழகன் மாடுப்பா. புழுதேரி அழகன் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். கொடுக்கால்பட்டி RK கொம்பன் மாடுப்பா. மணமேட்டுப்பட்டி தட்டான் கோவிலும் கோயில் மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பிடிச்சு பாரு.
ரிவர்ஸ்ல பிடிக்காத, ரிவர்ஸ்ல பிடிச்சிடாத.
மாடு திரும்பினதுக்கு அப்புறம் பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டி
மாடு வெட்டிப்பட்டு மாட்டுக்கு டைனிங் டேபிள். ராக்கெட் கூட்டி சிவா நினைவு மாடுப்பான். என்னையா இருக்கீங்க, நான் படிக்கிறதுக்குள்ள தமிழே மறந்து போயிரும் போல இருக்கு. வர்ற மாட்டுக்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். பிடிச்சு பார், தொட்டு பார்.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாடு வெட்டி பெற்றதுப்பா. புஸ்கி நினைவுக்குள்ள மாடு பிடிச்சு பார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. புதுப்படையாம்பட்டி மாடுபடி வீரர் குணா சர்பா அந்த மாடு. ராயம்பட்டி அந்தோணி பீட்டர் மாடு தோட்டா. விழா கமிட்டி சிறப்பா பரிசுப்பா. விழா கமிட்டி சிறப்பா பரிசு. ஆ கலிங்கப்பட்டி விழா கமிட்டி சிறப்பா பரிசு. ஆ கலிங்கப்பட்டி விழா கமிட்டி பொதுமக்கள் சிறப்பா பரிசுப்பா. முத்துப்படையான்பட்டி மாடுபிடி வீரர் குணா சர்பா அந்த மாடு மணப்பாறை இன்னாசி மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா அந்த மாட்டை.
வர்ற மாட்டுக்கு ஆ கலிங்கப்பட்டி விழா கமிட்டி சிறப்பா சிறப்பு பரிசுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
ஆ கலிங்கப்பட்டி விழா கமிட்டி சிறப்பா சிறப்பு பரிசு.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு கட்டில்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க.
ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு கட்டில்.
மாடு ரிட்டர்ன்.
கல்லாத்தப்பட்டி அருண் மாடு அணில்பட்ட செவல.
ஏய் தம்பி,
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு கட்டில்பா.
ஏய் தம்பி, ஏய் இங்க வா, இங்கிட்டு வா.
ஆ கலிங்கப்பட்டி விழா கமிட்டி பொதுமக்கள் சிறப்பாக பரிசு வாங்கிக்கோங்க. கல்பாலத்தின்படி சின்ன கருப்பு தங்கம் ஜஸ்டின் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சுப்பார். ஆ கலிங்கப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சிறப்பாகவும் பரிசு வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. டிஎன்இபி முருகப்பெருமாள் சார்பா அந்த மாடு நாடக புகழ் புத்தானத்தை VPK Karuppaiya மாடுப்பான். ஆனா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில். ஆ கலிங்கப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சார்பாக சிறப்பு பரிசு பிடிங்க.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் 200 ரூபாய் ரொக்க பரிசு.
ஆ கலிங்கப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சார்பாக சிறப்பு பரிசு. எடத்தெரு மில் அருண் மாடு பிடிச்சுப்பார். ஒரு கட்டில். அண்ட் எஸ் எஸ் சார்பா ஒரு கட்டில். குமார் மாடுப்பான். ஸ்ரீரங்கம் மேலூர் RKR Kumar மாடு. ஒன்றிய செயலர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மஞ்சள் ஆர்டி மலை புதுப்பட்டி கரையூரான் மதி மணி மாடுப்பா.
படுத்துறாத.
கரையூரான் மதி மணி மாடு புடிச்சுப்பார். கல்லாத்துப்பட்டி அமல்ராஜ் மகன் அன்னி சிமெண்ட் ஜான் மாடுப்பா.
அழகர் கீழே இறங்குவா.
கல்லாத்துப்பட்டி அமுல்ராஜ் மகன் அன்னை சிமெண்ட் ஒர்க் ஜான் மாடு.
விட்றா விட்றா, நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். கொடும்பாளூர் மாட்டி அவரி முருகன் மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வீரமணி மாடு மகாமணி.
கீழே போடுறா.
மிளகுபாறை வீரமணி மாடு மகாமணி. மஞ்சி அள்ளி நாரள்ளி எரிஞ்சுக்கிட்டு மாடு வெட்டி பெற்றப்பா. விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி பெரிய மிளகுபாறை சிவா என்ற பெருசு மாடு புடிச்சுப்பார். அண்ணன் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். விட்றா விட்றா. மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். எட்டு மாத்திரல் ஜெயம் சூர்யா சார்பாத மாடு வயலூர் பூக்கடை சரவணன் மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு சார். அடுத்த பேஜை தயாரா வச்சுக்கோங்க சார். திருச்சி வீரா பிரதர்ஸ் கொண்டையம்பேட்டை ரபேல் மாடு அழகன் மாடு சன்னாசிப்பான். திருச்சி கொண்டையம்பேட்டை ரபேல் மாடு அழகன் மாடு சன்னாசிப்பான். ஒன்றிய செயலர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
கல்ல இருந்தா தூக்கி எறிங்கப்பா.
மாடு வெட்டி பெற்றது. அரியாவூர் ஒத்தக்கடை ஜெகநாதன் மாடு. இதான் கடைசி மாடு இந்த பேச்சுக்கு. அரியாவூர் ஒத்தக்கடை ஜெகநாதன் மாடு.
இறங்கு.
பூங்குடி தோட்டாக்கு மணி சர்பத மாடு. அரியாவூர் ஒத்தக்கடை ஜெகநாதன் மாடுப்பான். ஒரு மாடு தான். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
காலை ஒடிங்க சார்.
வீரர் வெற்றி பெற்றார்.